அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து லப்பர் பந்து அப்படின்ற பட திரைப்படத்தை பார்த்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய director, producer, co producer, heroes எல்லாரும் கேப்டனுடைய கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டாங்க, நிச்சயம் இந்த படத்தை நீங்கள் உங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ போடுறோம், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் சைமா அவார்டுக்காக நான் துபாய் செல்கிற போது கூட இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எங்களோட தான் வந்தார். அவரும் இந்த படத்தை பற்றி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு வந்தார். நீங்கள் நிச்சயம் இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு. ஸோ டோட்டல் இந்த குழுமம் முழுதுமே கேட்டதுனால நிச்சயமாக நான் படம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்தோம். எல்லாருக்குமே இந்த படத்தை பார்த்ததில் உண்மையிலேயே சந்தோஷம். ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து கேப்டன் உடைய தாக்கம் நிறையா இருக்குது. வால் பெயிண்டிங்கில், சாங்கில், எல்லா இடத்துலையும் அந்த டூ வீலரில் கேப்டனோட ஃபோட்டோ. இது யூஸ்வலாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள் இது வந்து எல்லா இடத்துலையும் அவங்க எப்படி இதை கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி இந்த படம் அனைவருக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. எனவே இந்த படத்தை மிக சிறப்பாக இயக்கிய டைரக்டருக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஹீரோஸ்க்கும் மியூசிக் டைரக்டருக்கும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ்க்கும் ஜெ ஆண்களுக்கும் மிக பிடிக்கும். ஏன்னா கிரிக்கெட் அப்படின்றது தமிழ்நாட்டில் இந்தியாவிலே நம்ம ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். எனவே மிக அரு அருமையாக இதை வந்து டைரக்டர் கொண்டு போயிருக்காரு. எனவே மிக சிறப்பாக இருந்தது. படம் முடிஞ்சோடனே எங்கள் கட்சியை சேர்ந்த எல்லார்ட்டையும் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனவே அனைவர் சார்பாகவும் இந்த கு படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து இதுக்கு மேலே ஐபிஎல் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ஐபிஎல்ல சென்னை சென்னை சூப்பர் கிங்க்கு ஒரு மியூசிக் இருக்கு இல்லையா, இது மேலே கேப்டனோட சாங் தான் போடுவாங்க மேலே. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக வர அப்புறம் ஐபிஎல்ல நீங்கள் பார்க்கலாம், அது கண்டிப்பாக இருக்கும் அது. ஏன்னா வந்து அந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனுடைய பெரிய ஃபேனு. அவர்கிட்ட நான் தொலைபேசியில் பேசி வாழ்த்து சொன்னான். அவர் வந்து விருதாச்சலம் பக்கத்தில் திட்டக்குடி பக்கத்தில் தான் அவர் பிறந்த ஊர். அவர் அந்த பகுதியில் வந்து அவர் சொன்ன விஷயம், இந்த பகுதியில் வந்து கேப்டனுடைய ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, அந்த தாக்கத்தில் இந்த படத்தில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா அந்த கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் வந்து ஒரு மேட்ச் நடக்கும்போது இது மாதிரி சாங்கெல்லாம் போட்டு போகிற பழக்கம் அந்த ஊரில் இருக்கும். அது இது பார்க்கும்போது கேப்டனை அவர் ரொம்ப கொண்டாடி இருக்கார் இந்த படத்தில். அதே போல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற மொத்த ரசிகர்களும் இந்த படத்தை இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்குகளும் இன்றைக்கி வந்து கொண்டாடுறாங்க.
சார் கொஞ்சம் உள்ள தள்ளி.
இந்த மூவி லப்பர் பந்து வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு உண்மையான கேப்டன் ட்ரிபியூட்டாக இந்த படம் இருக்குது. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுல நான் பல படங்கள் பார்க்கும்போது அங்கங்கே அப்பாவோட பேனர்கள் இல்லை ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் ஒரு ஒரு இதுவாக வரும். ஆனால் இந்த படத்தை வந்து ஒரு மெயினாக அது கான்சென்ட்ரேட் பண்ணி வைக்கும்போது உண்மையிலே இப்போ தினேஷ் அவர் வந்து ஒரு கேப்டன் ரசிகராக ஒரு தொண்டனாக காமிக்கிறப்போ ஒரு உண்மையிலே எப்படி ஒரு கேப்டன் தொண்டன் வாழ்வாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. ஏன்னா அப்பா வர சீன்ஸ் எல்லாமே எங்கள் நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களோட பார்க்குறம்போது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு சென்டிமெண்டல் டச் எங்கள் சைடில் இருக்குது. அதே மாதிரி டைரக்டரும் சரி ஹீரோஸும் சரி, ஹரிஷ் கல்யாண் ரொம்ப நாளாக நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு. உண்மையிலே ஹரிஷ் கல்யாணோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக ஒரு பண்ணியிருக்காரு ஹரிஷ் கல்யாண். தினேஷ் அண்ணனை கூட அன்றைக்கி நான் கேப்டன் கோயில் அன்றைக்கி மீட் பண்ணும்போது இந்த படத்தை பற்றி நிறைய பேசும்போது அப்பாவை பற்றி அவ்வளோ பெருமையாக அண்ணன் சொன்னார். அவர் கேப்டனோட ரசிகராக அந்த அண்ணன் வந்து உள்வாங்கி நீ இந்த கேரக்டர்ஸ் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், சஞ்சனாவாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா அவங்களோட கேரக்டர்ஸை கேரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் தள்ளி அப்பா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபேன் பேஸ் என்ன ராம் முன்ன முன் ரொம்ப நாள் ராமநாராயண் சார் படத்தை தான் வரும். இந்த டைம் ஒரு யங்ஸ்டர்ஸ் இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருக்குது. நீ பொட்டு வச்ச தங்க குடம் சாங் வந்து நாங்கள் எங்கள் கட்சியில் போகிறப்போ, அம்மா வரப்போ, மாமா வரப்போ, நான் வரப்போ போடும்போது எங்களுக்கு இப்போ எங்கள் சாங் மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு தேர்ட் பர்சன் அந்த சாங் வரும்போது லைக் ஒரு எங்களுக்கு ஒரு பர்சனாக ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகுது. மக்கள் மத்தியிலே இது ரொம்ப பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா ரிவ்யூஸும் பார்த்துட்டு வரேன். எல்லாருமே சொல்கிற ஒரு கருத்து என்னென்னா இந்த சாங் வந்து தான் மிகப்பெரிய ஒரு பேஸு, ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபோர்ஸாக இருக்குது படத்தில் கதையோடன்னு சொன்னாங்க. உண்மையில கேட்கும் சந்தோஷமாக இருக்குது.
மேம், இந்த படத்துல வந்து நீங்க அந்த சாங் வந்து வந்திருக்காங்க. உ- உ- உங்களோட அப்பா சாரோட தொண்டர்களா இருக்கட்டும், அத்தனை பேர் மூவி பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது உண்மையிலே வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா தான் எங்களுக்கு தோணுது.
ஆமாம்.
கோர்ட்ல அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணல. அவங்க ஃபேஸை காமிச்சாலுமே இவ்வளவு பேர் தொண்டர்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி அவங்க போட்டிருக்கணும், போடல. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
இல்லை, ஆக்சுவலி நான் கோட் பார்க்கலங்க. இப்போ இவங்க பசங்க பார்த்தாங்க. பட் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏஐயில் கேப்டனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் விஜயும் அந்த குரு எல்லாருமே வந்து வீட்டில் எனக்கு சொன்னது. அந்த மாதிரி எடுத்தோடனே ஓப்பனிங்லேயே கேப்டன் வர்றாரு அப்படின்றது தான் சொன்னாங்க. ஏஐயில் வந்து கேப்டன் அவங்க வந்து முதல் தடவையாக அவங்க கொண்டு வந்தது இன்றைக்கி வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ண அளவு பண்ணலை அப்படின்றது உங்கள் கருத்தாக இருக்குது. ஆனால் அந்த கதையே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆல்ரெடி நடித்த ராஜதுரை அப்படின்ற படத்தினுடைய ஈக்குவலாக அதே மாதிரி மூவி தான் அப்படின்ற கருத்து சொல்கிறாங்க எல்லாம். எனவே படம் வெற்றி அடைஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எனவே கோட் படமும் நல்ல படம் தான் அப்படின்றது இது எல்லாரும் சொல்கிறது. பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. கேப்டனை முதல் முறையாக ஏஐயில் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. எனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன்.
மேடம், இந்த பாட்டு கேப்டன் அவர்கள் எந்த அளவுக்கு மேடம் முக்கியத்துவம் இந்த பாட்டு?
ம். இல்லைங்க, இந்த சாங் எப்படி அப்படின்னா ஒரு கூஸ் பூம்ஸ் மூமெண்ட்ஸ் தாங்க அந்த சாங்கு. நீங்கள் எல்லா இடத்துலையுமே எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் போய் எங்கள் ஸ்பீச்சை முடிச்சோன்னு இந்த பாட்டு தான் போடுவோம். எங்களுடைய வாகனத்தில் இந்த பாட்டு தான், கேப்டன் வரும்போது இந்த பாட்டு தான். எப்பவுமே எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பாடல் இது. ஏன்னா இது பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் கொண்டாடிய ஒரு பாடல். அதை வந்து கரெக்டாக டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அதை தான் டைரக்டர் அன்றைக்கி எனக்கு சொன்னார். அவர் திட்டக்குடி, அவங்க கிராமமே வந்து கேப்டனுடைய ஃபேன்ஸ். அந்த செவரில் வால் பெயிண்டிங்லாம் நம்ம பார்த்தோம், பைக்கில் ஃப்ரண்ட்டில் கேப்டன் படம், எங்கே பார்த்தாலும் கேப்டன் பாடல்கள். ஒரு திருவிழா நடக்கும் பொழுது, ஒரு வெற்றி அந்த ஊரில் நடக்கிறப்போ கேப்டன் பாடல்கள் பாடுறதெல்லாம் டைரக்டர் சொன்னார். இது வந்து நாங்கள் கிராமப்புறத்தில் நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் போகும்போதும் இதை நாங்கள் பார்த்த ஒன்று தான். அதை கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு டைரக்டர். அதுக்கு அவருக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கணும்.
மற்ற ஹீரோக்கள் யூஸ் பண்றதை விட நம்ம சண்முக பாண்டியன் அவர் படத்துல இந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக இனி வருகின்ற அடுத்த ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. நிச்சயமாக நீங்கள் அதை த சண்முக பாண்டியனுடைய படத்துலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
விஜய் சார் சார் வந்து இப்போ மாநாடு இப்போ போயிட்டு இருக்கு மேம்.
ஆமாங்க.
விஜய் சார் நீங்க போ வர சொன்னா நீங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் இல்லைங்க, அவர் இப்போ தான் டேட் அறிவிச்சிருக்காரு. இனிமே எப்படி அவர் நடத்த போகிறாரு என்னன்றது இருக்குங்க. இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியாச்சு, அவருடைய அரசியல் தொடக்கத்திற்கும் மாநாடுக்கும் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். பார்ப்போம் பொறுத்திருந்து இனி எப்படி வருகிறது.
ஆமா மேடம், கூட்டணி வைக்கிற மாதிரி அரசல் புரசலா செய்திகள் வந்து நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்கு.
ம்.
உங்களுடைய கூட்டணி அந்த விஜய் கட்சி கூட கூட்டணி இணைக்க வாய்ப்பு இருக்கா?
இது எங்கள் இருபது வருஷ கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா இன்னும் அவர் கட்சி மாநாடு கூட நடத்தலை. அவருடைய கொள்கை என்ன அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லணும். இன்னும் ரொம்ப தூரம் அவர் வந்து பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இது வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி நீங்கள் கேட்குற கேள்வி, பொறுத்திருந்து பாருங்க.
மேடம், இந்த பாட்டு
செந்தில் பாலாஜியை விடுதலை
ஏங்க, இது சினிமா பற்றி பேசுகிறோம்.
ம்.
இது சினிமா அவங்க வச்சிருக்காங்க.
<laughs>
கேப்டன் சாரோட வாழ்க்கை வரலாறு படம்னு வாய்ப்பு இருக்கு மேடம்.
எதுங்க?
கேப்டன் சாரோட வாழ்க்கை வரலாறு படம்.
நிச்சயமாக அப்படி ஒரு ஐடியா இருக்குங்க. நிச்சயமாக வருங்காலத்தில் அது வருங்க. ம்.
மேடம், மஞ்சுமல் பாய்ஸ்ல இதே மாதிரி தான் ஒரு இளையராஜா சார் அவங்க சாங் யூஸ் பண்ணாங்க.
ஆமாங்க.
ஆனா அவர் வந்து அது இளையராஜா சாங்னு அந்த காப்பிரைட் அந்த இஷ்யூலாம் இருந்தது.
சரிங்க.
இதுல வந்து கேப்டனை பத்தி யூஸ் பண்றாங்க. இது தொடர்ந்து தொடருமா?
ம்.
இது அப்படியே தொடர்ந்தா நீங்க விட்டுருவீங்களா யாரும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு?
இல்ல, இது வந்து விஜய் வந்துங்க கோட் படத்துக்காக ஏஐல யூஸ் பண்ணும்போது முறைப்படி வெங்கட் வெங்கட் பிரபு அண்ட் ப்ரொடியூசர் பல தடவை வந்து அனுமதி பெற்று தான் அவங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி விஜயும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது வந்து ஒரு முறையான ஒரு விஷயம். இதில் வந்து கேப்டனை வந்து டைரெக்டாக இல்லைனாலும் வால் பெயிண்டிங் மியூசிக்ஸ் அப்படி கொண்டு வராங்க. இது மக்கள் கொண்டாடுறாரு. கேப்டன் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் குடும்ப சொத்து இல்லை, அவர் மக்கள் சொத்து, தமிழக மக்களுக்கான அவர் சொத்து. அதுதான் எல்லாருமே அவருடைய பாடல்கள், அவருடைய நினைவுகளை கொண்டாடுவதை நாங்களும் வரவேற்கிறோம்.
மேடம், இந்த படம் வந்து நீங்க Tamil Nadu முழுவதும் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக
அதுக்கு முக்கிய காரணம் கேப்டன் அவர்கள் தான்.
கண்டிப்பாக.
அந்த ம அந்த அந்த மகிழ்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்துங்க ஆஃப்டர் கேப்டன் மறைவுக்கு பிறகு எந்த திரைப்படமும் நான் பார்க்கலங்க. இதுதான் உண்மை. அப்போது அவங்க வந்து அழைத்தாங்க. நிச்சயமாக கேப்டனுடைய ட்ரிபியூட்டாக இந்த படம் வந்திருக்கிறது. இன்றைக்கி பட்டி தொட்டி எல்லாம் இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால தான் நிச்சயமாக அந்த வெற்றியில் நாங்களும் பங்கேற்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நாங்களும் வந்து பார்த்தோம். உண்மையிலேயே நல்ல படம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி நன்றி நன்றி.